நம்ம ஆட்டோ வந்து கடந்த ஒரு மாசத்துல ரெண்டு வாட்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ. என்ன ஒன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேக் வந்து மிஸ் ஆனதுனால ஆட்டோ வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் வந்து ஒரு சின்ன போல்டு லூஸ் ஆனதுனால பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு விஷயத்தினால வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அது வாங்க ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு கிளாஸ் வேணும், ஆட்டோ வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கணும், இல்லை கார் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னா ப்ரொஃபஷ்னலாக பக்காவாக நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை பண்ணுங்கள். இப்போ இதுதான் வந்து சின்ன எல் கிளாம்பு. இந்த எல் கிளாம்பு பார்த்தீங்கன்னா ரேடியேட்டரை தாங்கி இருக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த எல் கிளாம்பு வந்து கீழே இருக்கிற அந்த சேஸில் வந்து ஒரு டேக் ஆச்சு ஜாயிண்டில் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் நம்ம வந்து கிளாஸ் எடுக்கிறதுனால அந்த ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி ஓட்டுறாங்களே, அந்த சின்ன டேக் வந்து விட்டுருச்சு. இந்த பக்கமும் இந்த பக்கம் ஒரு டேக் கொடுத்துருப்பாங்க. அந்த டேக்கை வந்து எடுத்ததுனால இந்த எல் கிளாம்ப் வந்து தனியாக வந்துருச்சு. ஸோ தனியாக வந்து கீழெல்லாம் விழல. என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ரேடியேட்டரும் ஃபுல் செட்டும் அப்படியே வைப்ரேஷன் ஆயிடுச்சு. ரேஸ் பண்ணும்போது ஃபுல்லாக வைப்ரேஷனு. இந்த வைப்ரேஷன் வந்து இந்த பாருங்களேன், இந்த டோட்டல் பாடி இருக்கு இல்லைங்களா, பிளாஸ்டிக் பாடி இது, இதையே வந்து வைப்ரேஷனுக்கு உண்டாக்கி இது வந்து ஸ்பார்க் பிளக்ல அது வரைக்கும் பாருங்க, ஸ்பார்க் பிளக் இந்த பாடி வந்து ஷேக் ஆகிறதுனால டர்றன்னு வந்து இன்ஜின் ஓடும்போது ஷேக் ஆகிறதுனால இந்த ஸ்பார்க் பிளக் இப்படியே ஷேக் ஆகிட்டே இருந்திருக்கு. இது என்ன ஆயிடுச்சுன்னா ஷேக் ஆகிட்டு இன்னும் நல்லா பலமாக ஷேக் ஆகிருக்கு. அது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளக்கே வந்து எரிச்சு உடச்சிருச்சு ஸ்பார்க் பிளக்கு. ஸோ வந்து திடீர்னு வண்டி நல்லா ஓடிட்டு இருந்தால் திடீர்னு அடைச்சி அடைச்சி நிப்பாட்டிருச்சு, வண்டி நின்றுச்சு. அப்புறம் பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஸோ நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளக் வந்து எரிஞ்சிருந்தது. இப்போ நாங்கள் வந்து இன்ஜினே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இன்ஜின் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், ஸ்பார்க் பிளக் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா இன்ஜின் ரெடி பண்ணும்போது ஹெட் போர் ரெடி பண்ணும்போது ஸ்பார்க் பிளக்கே மாற்றிடுவோம் இல்லையா. மாற்றி வந்து ஒரு மாதம் தான் ஆச்சு. என்னடா ஒரு மாதத்துக்குள்ளே ஸ்பார்க் பிளக் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால தான். ஸோ நாங்கள் வந்து மறுபடியும் என்ன பண்ணோம், அதே மாதிரி அதே இடத்துல டேக்காக வச்சிட்டோம். ஆனால் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் அந்த டேக்கை வந்து போயிடுச்சு. ஸோ மறுபடியும் நல்லா அந்த மாதிரி மறுபடியும் வரக்கூடாதுன்னா ஃபுல்லாக சுற்றியும் நல்லா டைட்டாக வந்து பற்ற வச்சுருக்கோம் இப்போது. ஸோ வெல்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் பிளக் இதுவாகிட்டு வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இப்போ லாங்கில் போய் நாங்கள் எங்கன்னா இருந்திருந்தோம் அப்படின்னா அங்கேருந்து நம்ம டோப் பண்ணிட்டு வர மாதிரி ஆகிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் சாதாரண ஒரு சின்ன டேக்காக வண்டியை வந்து நிப்பாட்டிருச்சு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் மோட்ரு. இப்போ வந்து ரன்னிங்கில் போகிறோம் இல்லையா, இன்ஜின் வந்து நான் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம வந்து ஆட்டோவுக்கு டிரைவிங் கிளாஸ் எடுக்கிறதுனால ரெண்டாவது கியர் மூணாவது கியர் ரேஸ் பண்ணி ஓட்டுவாங்க நல்லா. அப்போ ரேஸ் பண்ணி ஓட்டும் போது அதிகமாக வைப்ரேஷன் இருக்கும், இன்ஜின் வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷனில் சின்ன போல்ட் வந்து லூஸ் ஆயிடுச்சு. செல்ஃப் மோட்டருக்கு வர ரெண்டு போல்ட் வரும், அதில் வந்து அந்த ரெண்டு போல்ட்டில் ஒரு போல்ட் வந்து லூஸ் ஆயிடுச்சு. லூஸ் ஆனதுக்கப்புறம் இன்னொரு போல்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் லூஸ் ஆன உடனே செல்ஃப் மோட்டர் லைட்டாக தான் வெளியே வந்துச்சு. ஸோ லைட்டாக வெளியே வந்தது. நாங்கள் எதாச்சும் வந்து ஒரு இடத்துல நிப்பா டிரைவிங் கிளாஸ் போனாங்க, ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. ரிட்டர்ன் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா செல்ஃப் மோட்டர் சுற்றலை.
ஸோ நம்ம டைட் பண்ணலான்னு கையில் நாங்கள் டைட் பண்ணி பார்த்தோம், டைட் ஆகலை. ஸோ வேறு வழி இல்லாமல் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து எப்படி கவனிக்கணும்னு காமிக்கிற பாருங்க, அது என்ன போல்ட்டுன்னு சொல்லி. இப்போ இதுதான் அந்த செல்ஃப் மோட்ரு. இதுதான் வந்து நம்ம இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது இது. இப்போ வந்து இது மேக்ஸிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் கிக்கர் ஸ்டார்டர் கிடையாது. இது வந்து இப்போ வந்து செல்ஃப் மோட்ரு மட்டும்தான். ஸோ செல்ஃப் மோட்ரு இல்லைன்னா வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது. இப்போ எது விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போல்ட் இருக்குது பாருங்கள். இந்த இந்த இடத்துலையும் இதே மாதிரி அடியில் ஒன்று வரும். ரெண்டு போல்ட்டு வந்து தாங்கி பிடிக்கும். இதை பாருங்கள். ஸோ மேலேயும் கீழேயும் இந்த ரெண்டு போல்ட்டு தாங்கி பிடிக்கிறது தான் செல்ஃப் மோட்ரு க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து வண்டி கரெக்டாக ஸ்டார்ட் ஆகும். இதுதான் அந்த போல்ட்டு. இதுதான் அந்த போல்ட்டு. இந்த பாருங்கள், இது வந்து அலாங்கி போட்டு நம்ம வந்து டைட் பண்ணுறது லூஸ் பண்ணுறது எல்லாமே அலாங்கி போட்டு தான். நார்மல் வந்து ஸ்பேனரில் பண்ண முடியாது. இதுதான் பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம கையிலையும் பண்ண முடியாது இல்லையா, வேறு வழி இல்லாமல் நாங்கள் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். கீழே இருந்தது விழுந்துருச்சு, அது எங்கன்னே தெரியல. மேலே இருந்தது லைட்டாக பாதி இருந்துச்சு. அதை வச்சு கொஞ்சம் அப்படியே நம்ம மேனேஜ் பண்ணி வந்துட்டோம், தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் வந்து அந்த வாங்கி அதை நம்ம போல்ட்டு போட்டு டைட் பண்ணி வச்சிருக்கிறோம். செல்ஃப் மோட்டரில் இந்த போல்ட் வந்து ரெண்டு இருக்கும். ரெண்டில் வந்து ஒன்று விழுந்துட்டா கூட இன்னொன்று வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்று டைட்டாக இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணிடுவோம்னா, நானே அந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஒன்று தான் நல்லா டைட்டாக இருக்கே, ஸ்டார்ட் ஆகுதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நம்ம பொறுமையாக கிடைக்கும் போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அப்போ அந்த டைமில் வந்து நான் ஒரு ரெண்டு பேர் பார்ட்ஸ் கடையில் கேட்டிருந்தேன். இந்த போல்ட் வந்து கிடைக்கல. கிடைச்சது வந்து சின்ன வண்டியோட போல்ட்டு கிடைச்சது. என் வண்டிக்கு அது செட் ஆகலை, சூட் ஆகலை. இன்னொன்று ஆர்டர் போட்டு வாங்கி தரப்பா, காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரே வாரம் தான் ஆச்சு, வண்டியெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு, நல்லா ஒர்க் ஆச்சு. பட் நம்ம ஒரு போல்ட்டில் டைட் ப பண்ணியிருக்கும் போது இன்னொரு போல்ட்டு லைட்டாக நம்ம அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது லைட்டாக விலகும். அப்போ விலகும் போது என்னென்னா ஒரு பக்கம் உள்ளே இருக்கிற செல்ஃப் மோட்டர் பல்லு அடிச்சிருச்சு. ஸோ அடித்து தேஞ்சு போனதுனால வேறு வழி இல்லாமல் நம்ம செல்ஃப் மோட்டர் எடுத்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி போட வேண்டியதாகிடுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிடுச்சு. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன போல்ட்டு முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ளே வரும். இந்த போல்ட்டு ஒன்று இல்லைன்னா கூட இந்த மாதிரி நமக்கு செலவு கொண்டு போய் இழுத்து விட்டுறோம். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஒரு போல்ட்டு இல்லைன்னா கூட நீங்கள் ஓட்டவே ஓட்டாதீங்க. அது வந்து நீங்கள் மெக்கானிக் ஷெட் எடுத்துன்னு போயிட்டு அந்த போல்ட்டை வந்து போட்டுருங்க. ஸோ இது வந்து மெயினாக இதே மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. நாங்கள் ட்ராவல்ஸ் வச்சுருக்கும் போது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இல்லை. இப்போ நான் ரெண்டு விஷயம் சொல்லிருக்கேன். ஒன்று ஒரு டேக்காக இல்லாததுனால வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இன்னொன்று ஒரு போல்ட்டு இல்லாததுனால வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நமக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணி.